இரண்டு விதமான இந்த கேள்விகள் வந்துக்குது. இப்படி வரும்போது நீங்க முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னா, இதுல என்ன விடயம் கேட்டிருக்கீங்கிற விஷயத்துக்கு முதல் இந்த கேள்வியை வாசிக்கணும். இந்த பாருங்க, இந்த கேள்வியை முதல் அதிகரிப்பிலிருந்து என்ன கேட்டிக்குது? குறைவு. ரெண்டாவது என்ன கேட்டிக்கு பாருங்க, இதை பாருங்க, அதிகரிப்பில் அதிகரிப்பில் குறைவு. இரண்டாவது பாருங்க, அதிகரிப்பின் அதிகரிப்பு. அப்ப நம்ம எதை பார்க்க போறோம்? இந்த ரெண்டு விடயங்களையும் தான் நம்ம சேர்க்க போறோம். இப்ப இதுல பாருங்க, இதுக்கு ஒரு நல்ல ஒரு டெக்னிக்கலான ஒரு உதாரணம்டா, நான் ஒரு விடயத்தை செஞ்சா அந்த விஷயம் நடந்தால், என்னுடைய செயற்பாடு மூலம் அல்லது ஒரு செயற்பாடு மூலம் அந்த விடயம் நடந்தால் அதிகரிப்பில் அதிகரிப்பு. நம்ம செஞ்ச செயற்பாட்டின் மூலம் அந்த விடயம் நடக்காம விட்டா அதிகரிப்பில் குறைவு. இப்படியான விடயத்தை எடுத்து நோக்கும்போது இங்க பாருங்க, சூழலில் நீர் தேங்கும் இடங்கள் உருவாக்குவதை தடுக்க நடவடிக்கை எடுத்தல். என்ன செஞ்சீங்களா? நீர் தேங்குற இடத்தை என்ன செய்யறாங்களா? தடுக்கிறாங்களா? தடுத்தா டெங்கு காவி பரவும். தடுத்தா பரவுமா பிள்ளைகள்? பரவாயில்ல. அப்ப இது அதிகரிப்பில் என்ன வரும் சொல்லுங்க அப்போ? ஆஹ் அதிகரிப்பில் என்ன? குறைவு. இப்படி நோட் பண்ணணும் நீங்க. இப்படி நோட் பண்ணீங்கன்னு சொன்னா அடுத்தது பார்ப்போம். உணவின் உட்கொண்ட பின்னர் பொருத்தமான தூரிகை, இந்த பல் துலக்கி பிரஷ் பிரஷ் யூஸ் பண்றேன். அப்ப பல்ல துலக்கினீங்கன்னா பற்களின் சுகாதாரம் பாதுகாக்கப்படுமா? பாதுகாக்கப்படுமா படாதா? பாதுகாக்கப்படும். அப்ப என்ன? அதிகரிப்பில் அதிகரிப்பு போட்டுட்டீங்க. இப்படி இப்படி எழுதி செய்யணும். அடுத்து பாருங்க, மதுபானம் அருந்துதல், புகைப்பிடித்தல் ஆகியவற்றை தவிர்க்கிற. அப்ப என்ன செஞ்சீங்களா? மதுபானத்தையும் புகைப்பிடித்தையும் குறைச்சிட்டீங்க, தவிர்த்துட்டீங்க, இல்லாமக்கிட்டீங்க. பாதகமான சூழல் நிலைமை ஏற்படும். பாதகமான நிலைமை ஏற்படுமா? ஏற்படாது. அப்ப என்ன வரும்? அதிகரிப்பில் என்ன வரும்? இது குறைவு. அடுத்தது, தொடர்ச்சியாக ஆறு மாதம் பிள்ளைக்கு பால் ஊட்டினார். கட்டாயம் தாய்ப்பால் கட்டாயம் ஆறு மாதங்கள் கட்டாயம் பிள்ளைகளுக்கு வழங்க வேணும். அதுக்கு பிறகு மேலதிகமாக வழங்கணும். அதன் மூலம் நிறைய கொல தலைப்பாலில் உள்ள கொலஸ்ட்ரால் பதார்த்தம்லேருந்து நிறைய பிரச்சனைகள் காணப்படுது. வழங்கினா குழந்தைட சு என்ன என்ன சுகாதாரம் பேணப்படுமா? படுமா படாதா? படும். ஓகே. அப்ப இப்படி வந்தா அதிகரிப்பில் அதிகரிப்பு. இப்ப அப்படி நோட் பண்ணதுக்கு பிறகு இப்ப கேள்வியை பாருங்க, கடும் சிம்பிள், குயிக்கா செஞ்சிடலாம். அதிகரிப்பில் அதிகரிப்புன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா இதுல என்னென்ன வருது? அதிகரிப்பில் அதிகரிப்பு ஏயும் அடுத்து சாரி, அதிகரிப்பில் அதிகரிப்பு என்ன வருது? பியும். அடுத்து என்ன வருது? டியும். அப்ப பியும் டியும் எங்க இருக்குன்னு செக் பண்ணி பாருங்க. பியும் டியும் அதி சாரி அதிகரிப்பில் அதிகரிப்பின் அதிகரி அதிகரிப்பு வெயிட் வெயிட் அதிகரிப்பில் நிகழ்வின் குறைவில் என்ன ஏற்படுதுன்னு சொன்னா அதிகரிப்பின் அதிகரிப்பு, அதிகரிப்பின் அதிகரிப்பு ஆட்டோமேட்டிக்காக என்ன வரும்? பியும் டியும். அடுத்தது அதிகரிப்பில் குறைவு, அதிகரிப்பில் குறைவு. இந்த கேள்வி இந்த கேள்வி பாருங்க. அதிகரிப்பில் குறைவு என்ன வரும்? ஏயும்.